அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மரம் வந்து ஆலமரம். ஆலமரத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆளும் மேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு இருப்பாங்க. இந்த ஆலமரத்து விழுது பல் தேய்க்கிறதுக்கு, இந்த பாருங்கள், பல் தேய்க்கிறதுக்கு ஒரு அருமையான விழுது. எப்போ ப பல்வலி இப்போ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆலமரத்தில் இந்த அடிமரத்தை தட்டினீங்கன்னா பால் வரும். இந்த பாலை பல்வலிக்கு வச்சிங்கன்னா அப்படியே பல்வலி சரியாக போயிடும். நம்ம வந்து இதில் வந்து ஒரு சில வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான வீடியோ பற்றி உங்களுக்கு போட போகிறோம். பெண்களுக்காக வேண்டியே நான் நிறைய வீடியோ போட்டுட்டு வரோம். அதாவது அதே மாதிரி ஒரு ராசவசிய மையம்னு சொல்லி இல்லை நம்ம தயாரிக்கலாம். இந்த ஆல விழுதில் நம்ம தயாரிக்கிறதுக்கு முன்னால் இந்த பார்த்துக்கோங்க, அந்த நுனி, அதாவது இந்த வேறுவிட்டு நுனி வந்து வெள்ளையர்னு இருக்கும். இந்த பகுதியை வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி பாலில் அரைச்சி பெண்கள் சாப்பிட்டாச்சிங்கன்னா குழந்தைகளுக்கு பால் இல்லாத குழந்தைகளுக்கு பால் ஊறும். அதே நேரத்தில் பெண்களுக்குள்ள உஷ் உஷ்ணம் உஷ்ணமே எல்லாம் சரியாகி அந்த குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ஒரு முக்கிய பகுதி என்னென்னா, இது முன்காலத்தில் இந்த ஆலமரத்து புறமே சுடுகாட்டு பக்கத்து பக்கத்தில் வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த சுடுகாட்டு பிணம் எரிஞ்ச உடனேயே அதோடைய நச்சுத்தன்மையை பூரா இது வாங்கிக்கிட்டு ஆக்சிஜன் காற்றை வெளியிடும். அது மாதிரி பால் மாடுகளுக்கு அந்த நஞ்சுன்னு சொல்லுவோம்ல, இந்த நஞ்சு விழுந்த உடனேயே அதை வந்து அவங்க சொல்லுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆலமரத்தில் இது பால் மரம், பால் மரத்தில் கட்டியாச்சுன்னா பால் ஊறும் அப்படின்னு சொல்லி இந்த இந்த கட்டியிருக்காங்க பாருங்கள், இந்த கட்டியிருக்காங்க. இந்த மரத்தில் புறமே இந்த நச்சுத்தன்மை நிறைய கட்டியிருக்காங்க. ஏன்னா பால் ஊறும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அந்த நச்சுடைய அந்த நச்சுத்தன்மையை அந்த வெளியே விடாமல் அது உள்வாங்கிக்கிட்டு சுத்தமான ஆக்சிஜன் காற்றை வெளியிடும். இது மற்ற மரத்தில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பக்கமே நம்ம போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து வீசும். ஆனால் இந்த ஆலமரத்தில் கட்டியாச்சுன்னா நம்ம பக்கத்தில் நின்னா கூட அந்த வாடையே வராது. அந்த நச்சுத்தன்மையை வாங்கிக்கிட்டு நமக்கு ஆக்சிஜன் காற்றை வெளியே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மரம் ஆலமரம்.
பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆலமரத்து விழுதுல நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ஒரே வெட்டை வெட்டணும், ரெண்டு மூணு வெட்டை வெட்டக்கூடாது. வெட்டி அதை வந்து புது மண் சட்டியில் அப்படியே போட்டு கற்குனிங்கன்னா அது கறி மாதிரி வரும். அதை வந்து காராம்பசு நெய், கோரோசனை, இப்படி ஒரு சில வசிய மருந்துகளான சந்தனம் எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி ஆஞ்சநேயர் மந்திரம் செவித்து அது பூசினோம்னா ராச வசிய மை. ஆனால் அதை விட இது பெண்களுக்கு ஒரு முக்கியமான, நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு எத்தனையோ நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு புறமே இப்போ பிளாஸ்டிக் வைக்க வைக்காங்க. அந்த பொட்டு வைக்கிற இடத்துல வந்து இப்படி முன்னால் வந்து சின்ன குழந்தைகள் புறமே வேங்க மரத்து பொட்டு வச்சுருக்காங்க, கருவேல மரத்து பொட்டு வச்சுருப்பா வச்சுப்பாங்க. அது வந்து எளிதில் கிடைக்கக்கூடியது. அதுமாதிரி இந்த மை மரம் வந்து யாருக்கும் அதிகமாக தெரியாது. இதை கருக்கி அதே மாதிரி சாம்பலாக்கி நம்ம வந்து அதை ம மை மாதிரி, அதாவது பொட்டு மாதிரி வச்சுக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள்லாம் மாறி அவங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் வரும். மேற்படி செல்வ செழிப்போடு இருப்பாங்க. லட்சுமி கடாட்சத்தையும் திறக்கக்கூடியது இந்த மை. இது வந்து ராசவசிய மைக்கும் பயன்படுத்திக்கலாம், பெண்கள் இந்த பொட்டு வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி வீட்டில் தொழில் ஸ்தாபன இடங்கள்லையும் நம்ம இதை வச்சு பயன்படுத்தினோம்னா வியாபாரம் நல்லா செழிப்பாக இருக்கும். ஆனால் இது எடுக்கிறது வந்து நம்ம பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கிறது விசேஷமான நல்லது. ஏற்கனவே இன்றைக்கி நாளைக்கு வந்து பௌர்ணமி நாள். நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி எடுக்க போகிறோம். ஏற்கனவே முன்னால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் எடுத்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம். பெண்கள் பொட்டுக்கு பதிலாக, அதாவது குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேருந்தே பிளாஸ்டிக் பொட்டு பயன்படுத்தாமல் இப்படி பொட்டே பயன்படுத்தி வரும்போது அந்த பிள்ளையோட எதிர்காலம் நல்லா சீரும் செழிப்பாக நல்லா இருப்பாங்க. இது நம்ம இது நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. நிறையா அனுபவமான கருத்துக்கள்லாம் போட்டுட்டு வரோம். நன்றி, வணக்கம்.